வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு முக்கிய சுற்றுலா தலங்களில் முதன்மையானது மீனாட்சியம்மன் கோவில். மீனாட்சியம்மன் சொக்கர் சுவாமியை தரிசனம் செய்ய உள்நாடு வெளிநாடு என தினமும் பல்லாயிரக்கணக்கானோர் வருகை தருகின்றனர். விடுமுறை நாட்களில் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். திரளான பக்தர்கள் மக்கள் ஒரே நேரத்தில் குவிந்து நீண்ட நேரம் காத்திருந்து சுவாமியை தரிசித்து செல்வது வழக்கம். சுவாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் சிரமமின்றி தங்களது வாகனத்தை நிறுத்துவதற்காக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மாநகராட்சி அடுக்கு கார் பார்க்கிங் வசதியை ஏற்படுத்த முடிவு செய்தது. இதற்காக கோவில் அருகே பழைய சென்ட்ரல் மார்க்கெட் பகுதியில் 2022ஆம் ஆண்டு 42 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டடுக்கு பார்க்கிங் உருவாக்கப்பட்டது. இதில் ஒரே நேரத்தில் 120 கார் மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட டூ வீலர்கள் நிறுத்தலாம். பார்க்கிங் எதிரே 20 முதல் 30 வேன்களை நிறுத்த முடியும். கார் கட்டணம் 3 மணி நேரத்திற்கு 40 ரூபாய், ஒரு நாள் கட்டணம் 120 ரூபாய். அதேபோல் வேன் கட்டணம் 100 ரூபாய், ஒரு நாள் கட்டணம் 175 ரூபாய் என வசூலிக்கப்படுகிறது. இந்த பார்க்கிங்கிற்கு சாதாரண நாட்களில் 300 முதல் 400 கார்கள் வந்து செல்கின்றன. விடுமுறை நாட்களில் 800 முதல் 1000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் வருகை உள்ளது. இங்குள்ள பார்க்கிங்கில் இடமில்லாத பட்சத்தில் மாசி வீதிகளில் வாகனங்களை நிறுத்திவிட்டு செல்வதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. மதுரை பெரியார் பேருந்து நிலையம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 160 கோடி ரூபாய் புனரமைக்கப்பட்டது. அதன் அருகே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இடிக்கப்பட்டு பார்க்கிங் வசதியுடன் புனரமைக்கப்பட்டது. கோவிலை சுற்றி போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வளாகத்தில் பல்லடுக்கு பார்க்கிங் வசதி ஏற்படுத்தப்பட்டது. அங்கு 371 கார்கள் மற்றும் 4000த்திற்கும் மேற்பட்ட டூ வீலர்களை நிறுத்தலாம். ஆனால் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பே shopping complex, multi level parking மற்றும் மீனாட்சி அம்மன் மல்டி லெவல் பார்க்கிங் இரண்டையும் ஒரு தனியார் நிறுவனம் ஒப்பந்தம் எடுத்தது. தற்போது மீனாட்சி அம்மன் கோவில் கார் பார்க்கிங் மட்டும் செயல்பட்டு வருகிறது. அந்த நிறுவனம் பல முறை மாநகராட்சியிடம் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் பார்க்கிங்கை திறக்க அனுமதி தரும்படி கோரிக்கை விடுத்தும் மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கவில்லை.
இங்கே ஃபுல்லாகிருச்சுன்னா எல்ஐசி நகர் பார்க்கிங் அனுப்பிச்சி விடுவாங்க. அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வராங்க. பேட்டரி ரிட்டன் இங்கேருந்து போக வழி தெரியல. இங்கே இறக்கி விட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா வடக்கு கோபுரத்தில் இறக்கி விட்ருவாங்க, இல்லைன்னா மேற்கில் இறக்கி விட்ருவாங்க. திருப்பி சாமி கும்பிட்டு வெளியே வரையில் பேட்டரி எந்த வாசலில் வந்தோம், எங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி போனோன்ற இன்னும் ஒன்றும் இடம் தெரிய மாட்டேது. இங்கனக்குள்ளேயே கொடுத்தா சௌகரியமாக இருக்கும்.
அது இன்னும் ஓப்பன் ஆகலைண்ணே. ஓப்பன் ஆனால் எங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி போய்க்கிருவாங்க, வச்சுக்கிருவாங்க.
வியாபாரம் இல்லாததுனால ரொம்ப சிரமமாக இருக்குது. ரெண்டாவது, அதுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய கேபிஎஸ் வாசலில் ஒரு பஸ் ஸ்டாப் ஆரம்ப காலத்தில் இருந்தது. இதை கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பஸ் ஸ்டாப்பை எடுத்தாங்க. அது இது இன்னைக்கு வரைக்கும் அந்த பஸ் ஸ்டாப்பை பழையபடி கொண்டு வரல. அதனால் காம்ப்ளெக்ஸ் பஸ் ஸ்டாண்டை திறக்கணும், அதில் ஒரு பார்க்கிங் கொண்டு வரணும். இந்த கேபிஎஸ் பஸ் ஸ்டாப் கிட்ட எல்லா பஸ்ஸும் நின்று வர மாதிரி செஞ்சால் தான் மொத்தத்தில் நேதாஜி ரோட்லேருந்து டவுன்கார்லேருந்து கட்ராப்பாளையம் வரைக்கும் வியாபாரங்கள் நல்லாயிருக்கும். இதை வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து இதை பஸ் ஸ்டாண்டை திறக்கணும் அல்லது பார்க்கிங் கொண்டு வரணும். இதை செஞ்சால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து மேலதிகாரிகள் சிறப்பாக செஞ்சு கொடுங்கன்னு நான் உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன்.
Shopping complex multi level parking பயன்பாட்டிற்கு வராததால் குப்பைகள் கொட்டும் இடமாக மாறியது. பல கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட பார்க்கிங் பகுதியில் மது பாட்டில், பிளாஸ்டிக் கழிவுகள் என குப்பைகள் குவிந்து துர்நாற்றம் எடுக்கிறது. இங்குள்ள மல்டி லெவல் கார் பார்க்கிங் பகுதியில் கரண்ட் சப்ளை இல்லை. இதன் காரணமாகவும் கார் பார்க்கிங் செயல்பாட்டிற்கு வரவில்லை. இதனால் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் தங்களது வாகனங்களை பார்க்கிங் செய்ய முடியாமல் பரிதவித்து வருகின்றனர். மக்கள் வரிப்பணம் பல கோடி ரூபாய் செலவு செய்தும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர முடியாமல் மாநகராட்சி நிர்வாகம் மெத்தனமாக இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
பார்க்கிங் வந்து 2 வருஷம் தொந்தரவுன்னு சொல்லி கட்டினாங்க. இப்போ 6 வருஷத்துக்கிட்ட ஆகிப்போச்சு. இதை நம்பி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 452 கடைக்காரங்க வெளியே போனாங்க. அதில் வேலை பார்த்தவங்க ஒரு கடைக்கு 2 பேர், கிட்டத்தட்ட ஒரு 1500 குடும்பத்துக்கு வந்து பயங்கரமான பாதிப்பாயிருச்சு. இன்றைக்கி வரைக்கும் மக்கள் வந்து எங்களுக்குள்ள திருமணம் பஸ்ஸு நிற்குமாங்கிற மக்கள் கேள்வி நிறையா இருக்குது. மக்களுக்கு போக்குவரத்து சிரமமும் இருக்குது. பொதுவாக தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே இதை கடன் வாங்கி கட்டின பில்டிங்கு, இது கடன் வாங்கி கட்டின பில்டிங்கு. ஆனால் இந்த பில்டிங்கை வந்து யாரும் முதல் போட்டு கட்டலை, கடன் வாங்கி கட்டியிருக்கோம், வட்டி இருக்குது. சரியா? 6 வருஷமாக அந்த பில்டிங் இப்படி இருந்துச்சுன்னா இதாட்டி எந்த வருமானமும் இல்லை. அப்போ அரசாங்கத்துக்கு எவ்வளோ ஒரு லாஸு, மக்களுடைய வரி பணம் எவ்வளோ வேஸ்ட்டு. இன்றைக்கி திறந்துருவாங்க, நாளைக்கு டெய்லி. இப்போ போன ஆட்சியில் கட்டினாங்க, அதனால் இந்த ஆட்சிக்காரங்க திறக்க மாட்டேன்னு சொல்கிறாங்களா? இல்லை, இதை பற்றி ஐடியாவே இல்லாமல் இருக்காங்க. பல வதந்தி ஓடுது. மார்வாடிக்கு பூரா விற்றுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. சில பேர் கோர்ட்டில் கேஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்சு இங்கே கரண்டே இல்லாமல் தான் இருக்குது இன்னும். இது வரைக்கும் மாநகராட்சி வந்து கரண்ட் கொடுக்கல உள்ளக்க. இது என்ன நடக்குது? இது என்ன பாலிடிக்ஸா இல்லை மக்களை பழிவாங்கக்கூடிய ஒரு இதில் இருக்காங்களா? அந்த ஆட்சியும் ஒன்றும் செய்யலை, இந்த ஆட்சியும் ஒன்றும் செய்யலை. இந்த ஆட்சி முடிய போகுது. இந்த டயத்தில் இது வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷன் எடுக்கலை. பொதுவாகவே டோட்டலாகவே நல்லா இருக்கும்ல. என்ன மாதிரி அடிக்கடி வந்து வண்டியை தூக்குறது, மக்களுக்கு என்ன சொன்னாலும் புரியறது இல்லை. அவசரம் வண்டிட்டு போய் டக்குன்னு எங்கேயா போயிடும், உள்ளே போயிடுவாங்க, வெளியே போயிடுவாங்க, டக்குன்னு எங்கே வண்டி காரை பாட்டி போயிடுவாங்க. அப்போ ஃபைனு. புதுசாக வர்றவங்க இந்த ஏரியாக்குள்ளே வர்றாங்களா? புதுசாக இப்போ மதுரைக்குள்ளே இருக்க ஒரு பக்கம் இருக்கட்டும், வெளியிருந்து வரக்கூடிய மெயின் ஜங்ஷனு வர்றவங்க பாதிக்கப்படுறாங்கல்ல, வண்டிட்டு போயிட்டு போயிடுறாங்க, டக்குனு 1000 ஃபைனை போட்டு போயிடுறாங்க.
இந்த மாதிரி ரெகுலராக நடந்துக்கிட்டே இருக்குது. இதை பற்றி என்ன அரசாங்கம் என்ன முடிவெடுக்க போகிறாங்க? இந்த அரசாங்கம் முடிக்குமா, இல்லை அடுத்த அரசாங்கம் வந்து இதே மாதிரி போட்டுருமா? இந்த மொத்தத்துக்கு நான் என்ன கேட்குறேன்னா, இந்த பணம் யார் பணம், யாருக்கு நஷ்டம், மக்களுக்கா அரசாங்கத்துக்கா, யாருக்குன்னே கொஞ்சம் யோசிக்கிறாங்க என்ன தெரியல எனக்கு. இதுக்கு ரொம்ப சீக்கிரம் தீர்வு வரணும் அதுக்கு.
ஆனால் அது ஆர்டர் போட்டதே, ஆர்டர் கொடுத்ததே வந்து 18 மாதம் தான். இப்போ 7 வருஷம் 8 வருஷம் ஆச்சு, இன்னும் திறக்க மாட்டுறாங்க. அது என்னன்னே தெரியல. அது கவர்மெண்ட்டு தான் பதில் சொல்லணும் அதுக்கு. அதான் பார்க்கிங் வந்தால் தான் எல்லாம் இங்கே இப்போ பார்க்கிங் பண்ணிட்டு போயிடுவாங்களா சார்? இடைஞ்சல் இருக்காதுல்ல உங்களுக்கு. அங்கிட்டு வண்டி போக வேண்டியதில்ல, அட்ரஸ் சுற்ற வேண்டியது இல்லைல்ல. பார்க்கிங்னா இங்கே பார்க்கிங் பண்ணிட்டு ஆட்டோவில் போகிறாங்களோ நடந்து போகிறாங்களோ கோயிலுக்கு போயிடுவாங்க, அது ஃப்ரீ ஆயிரும். பார்க்கிங் ஓப்பன் பண்ணாதான் ஃப்ரீ ஆகும். இல்லாட்டி அவங்க பார்க்கிங் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரணும் மக்களுக்கு.
இதுகுறித்து மதுரை மாநகராட்சி உதவி பொறியாளர் ஆறுமுகம் கூறுகையில், smart city Periyar shopping complex பல்லடுக்கு parking பகுதிக்கு மின் இணைப்பு பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஒரு மாதத்திற்குள் மின் இணைப்பு பணிகள் முடிக்கப்பட்டு ஓரிரு மாதங்களில் பார்க்கிங் செயல்பாட்டிற்கு வந்துவிடும் என்றார்.
கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரத்தின் 154வது பிறந்தநாள் விழா இன்று வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி தேனி சின்னமனூர் மார்க்கையன் கோட்டையில் மினி மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. 16 வயதுக்கு மேற்பட்டவர்கள் 8 கிலோமீட்டர் தூரமும், 15 வயதுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு 2 கிலோமீட்டர் தூரமும், ஆண் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியாக போட்டிகள் நடைபெற்றது. இதில் தேனி, மதுரை, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 600க்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். பிரிவுகளுக்கு ஏற்ப மாரத்தான் போட்டி வழித்தடம் மார்க்கையன் கோட்டையில் துவங்கி அம்மாப்பட்டி கிராம ஊராட்சியில் முடிவடைந்தது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஷீல்டு, சான்று மற்றும் மெடல் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை வ.உ.சி வேளாளர் பெருமக்கள் சங்கம் மற்றும் வ.உ.சி இளைஞர் அறக்கட்டளை நிர்வாகிகள் செய்தனர். மானாமதுரையில் வ.உ. சிதம்பரத்தின் ஜெயந்தி விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. ஸ்டேட் வங்கி முன்பாக வைக்கப்பட்டிருந்த வ.உ.சியின் உருவப்படத்திற்கு மானாமதுரை பிள்ளைமார் சங்கத்தைச் சேர்ந்த நகராட்சி கவுன்சிலர் சோம சதீஷ்குமார், வக்கீல் முத்துக்குமார் தலைமையில் ஏராளமானோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து உருவப்படத்திற்கு முன்பாக ஏராளமானோர் பொங்கல் வைத்து வழிபட்டு சுதந்திரத்திற்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து தனது சொத்துக்களை விற்று சுதேசி கப்பலை ஓட்டிய வ.உ. சிதம்பரத்தின் சிறப்புகள் குறித்து பேசினர். விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன.
மதுரை ஏர்போர்ட்டில் விசிக தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
மதுரையில் போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றிய ராமகிருஷ்ணன் சந்தேகத்திற்கிடமான முறையிலே உயிரிழந்திருக்கிறார். குப்பை கிடங்கில் அவர் தூக்கில் தொங்கவிடப்பட்டிருக்கிறார். அந்த மரணம் தற்கொலை அல்ல, படுகொலை என்று சந்தேகிக்கும் நிலையில் உள்ளது. ஆகவே அவருடைய மனைவி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடுத்து உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின் அடிப்படையில் இன்று பிணக்கூராய்வு போஸ்ட்மார்ட்டம் நடைபெற உள்ளது. பாதிக்கப்பட்ட ராமகிருஷ்ணன் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்வதற்காக மதுரை வந்திருக்கிறேன். அந்த கொலையில், அந்த மரணத்தில் மோட்டிவ், கொலைக்கான முயற்சி இருப்பதாக தெரிகிறது. எனவே வழக்கமான காவல்துறை விசாரிக்காமல் சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். அந்த குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்குவதற்கும் அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்கும் தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துகிறோம். இது அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரம். அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்று அந்த கட்சிக்குள்ளே திரு செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்கள் கோரிக்கை எழுப்பியுள்ளார்கள். அவர் இன்று மனம் திறந்து பேசப்போவதாக சொன்னார். ஆனால் இன்னும் முழுமையாக அவர் மனம் திறக்கவில்லை என்று அவருடைய பேட்டியிலிருந்து தெரிய வருகிறது. யார் யாரை கட்சியிலே இணைக்க வேண்டும் என்பதை இன்னும் அவர் வெளிப்படையாக சொல்லலாம். என்றாலும் கூட அது அவர்களின் உட்கட்சி விவகாரம்.
அதிமுகவை ஒரு திராவிட இயக்கம், பெரியார் இயக்கம் என்கிற முறையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெரிதும் மதிக்கிறது.